என்ன பேச போறீங்க சொல்லு.
எதுவும் இல்ல, ரெண்டு வார்த்தை.
ஒரு ரெண்டு வார்த்தை பெத்த பையன் பேசிட்டு போறேன். தேவையா விட்டு
பேசிட்டு பட்டுன்னு பண்ணுவான்.
ஆ சரி.
அங்கே கூட்டாட்சிலாம் கூடாது.
ஆயா
வந்தமா போன இருக்கணும். என்ன என்னடா
அம்மா கன்னி கோழி வேக மாரி வாயை தாக்குறாடி அம்மா.
மோசமான இடத்துல வந்து மாட்டிக்கிறான்.
போ பேசிட்டு வரப்போ
வந்தமா என்ன எதுன்னு பட்டு ரெண்டு ஒரு பேசிட்டு திப்பி திப்பின்னு உயரத்துக்கு அதுவும் ஒரே கொச்சலாகுது. நல்லா இருக்காது நாய் உனக்கு. என்ன திப்பி திப்பின்னு ஓடி பண்ணும் சரியா?
பக்கத்து தட்டச்சேரி நீ ஓடிடுவ.
ஆ சரி சரியா போச்சு.
அவன் எங்க மூச்சு நடக்க போறான்?
பட்டுன்னு போய் பேசிட்டு டக்குன்னு வாங்க போங்க போ.
ஏ முரளி,
ஆ மனோ,
என்ன
ஏ பையா, என்ன தேவையா மனோவா?
மனோ, நீ எங்க இருக்கிற மனோ? உனக்கிட்ட என்னால் இருக்க முடியாது
ஐயோ
மனோ.
அம்மா என் அடுப்ப உடச்சிட்டாரு அம்மா.
ஐயோ,
எப்படியா எப்படி தாங்கினாலும்
என் மகன் இந்த மாதிரி ஆயிட்டானே, என் மகன் இந்த மாதிரி ஆயிட்டானே.
ஆ மனோ,
புள்ள செருப்பாடி புள்ள பட்டுக்கிறான் பாரு. புள்ள ஆம்பளை யாரு பொம்பளை யாரு தெரியாத பீராயிரம்
ஏய், என் மகனை பாருடே. டேய், என் மகனை பாரு, எப்படி ஆயிட்டானே.
என்ன பாடுற அதை பாக்குறான். நல்லா இருக்குதாடா நாயம்.
மனோ யார் இருப்பது?
ஐயோ என்னங்க யாரு வந்து தெரியுமா?
ஆ யாரு?
உன்னை பெற்றெடுத்த தந்தை வந்திருக்கிறாரு.
ஐயோ, எங்க போவா?
ஆமா தெரியல.
அவரு எங்க வந்தாரு?
ஆ ஷிஃப்ட் மாத்தலான்னு வந்துக்கிறேன்.
நாட்டை சுற்றி வலவர சென்ற மகன் முரளி இன்னும் வரவில்லை. அவனை வந்தவுடன் இந்த நாட்டிற்கு மன்னனாக முடிசூட்டி அழகு பார்க்க வேண்டும். சரி, அவனை விடு. ஆயிரத்தி ஐம்பது ரூபா வாங்கி போனான் பில்லு கட்டுறதுக்கு. அவன் நல்ல பையன், பில்லோட தான் வருவான். என்ன எல்லாம் சிரிக்கிறீங்க? திறமையான பையன், பில்லோட தான் வருவான். ஏ பையா, வடாங்க வடாங்க. ஏய், ஏன்னா இது அலமாடா கேட்டுதானா?
வேண்டுதல்.
அடே சீக்கிரம் கல்யாணம்னு வேண்டிக்கினே பகவானா,
இதுக்கப்புறம் கல்யாணம் ஆனா
எல்லாமே வீணா போச்சா?
என்ன பண்றது? பணத்தை எடுத்து போய் கட்டிட்டு வந்துட்டேன்.
ஆமா சரி, பில்லு கட்டுனா ஆயிரத்தி ஐம்பது ரூபா வாங்கிட்டு போறேன். எங்க பில்லு எங்க?
பொறுமையா வரும்.
எப்ப வரும்?
ரெண்டு மணி நேரம் பொறுத்து தான் வரும்.
ரெண்டு மணி நேரம்
கோயிலுக்கு வேண்டுதலுக்கு போய் வரேன்.
பணம் கட்டியா?
இதாங்க வேண்டுதலுக்கு போய் வர
எங்க
திருப்பதி முருகர் கோயிலுக்கு,
கேளுங்கய்யா கதைய. திருப்பதியில முருகரு, அப்ப திருத்தால யாருக்கு?
திருத்தணில நொங்கடாச்சல
ஆமா, பணம் கட்டினியா?
இந்த போட்டு அமைச்சுக்கிறாங்க புத்தரை.
போட்டாங்களா? எல்லாம் எல்லாம் நாம தானா போட போறாங்க உனக்கு.
புரட்டாசி மாசம் எனக்கா நான் யாருக்கும் சிங்க அடுப்பட சேமியா தரியாங்க.
ஆமா, பில்லையாக்கா எப்ப வரும்?
கொஞ்சமா வரும்.
ஏய், அங்கங்க பில்லு கட்டோட பணம் பணம் கட்டோட பில்லு வரும்.
அது எப்போ வருமோ அப்பதான் வரும்.
உனக்கு ஏன் ரெண்டு மணி நேரம் லேட் ஆகுது?
அது கவுண்டர் உள்ள மாட்டிக்கணும், நான் என்ன பண்ண முடியும்?
இல்ல, பணம் மட்டும் மாட்டல, நீ ஏன் மாத்த மாதிரி தெரியுது.
அதான் வேண்டுதல்னு நிக்கிறேன் நான், கம்முன்னு இருக்க மாட்டேன்.
சரி, ஏய், உன்னை பத்தி எனக்கு என்ன இருக்கு? என் மகன் எங்க? மகனே மகனே மகனே,
ஐயோ எப்பா, டேய் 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 கோபாலு
ஏய், என் மகன் என் மகன் யாரு?
வாசாமி,
தங்க கப்பிடா, தங்க கப்பி.
தங்கத்தை தம்பாங்க உருக்கிங்கிறாங்க.
உருக்கிடுகிறாளா? ஏய், என் மகன் பச்சை மண்ணுடா.
மண்ணு பேசி ஆய முடிச்சுட்டான் உன் பையன்.
என்ன என்ன சொல்ற?
என்னங்க நான் சொல்லல ஆரம்பத்திலேயே
என்ன ஒண்ணு புரியலையே. என் மகனை எங்க கொண்டு நிறுத்துற?
நிறுத்தி தான் வச்சுக்கிறேன் நான்.
ஆ, பிரமாணம்டா. மேல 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 நிறுத்திட்டியா?
மேலக்கிறானோ கீழக்கிறானோ தெரியல.
ஏண்டா நீ பேசும் வார்த்தை ஏதோ சூட்சமம் இருக்குது.
என்னன்னு கேக்குறியா? ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் வாங்கி போனோன்னா பணத்தை நான் கட்டினேன்.
ஆமா, பணத்தை நீ கட்டிட்ட.
உன் பையன் பில்லு வாங்குறதுக்கு உக்காந்துக்கிறான்.
ஏய், என் மகன் யாரு? இந்த நாட்டு இளவரசன், நாளை இந்நாட்டு மன்ன. அவனை போய் பில்லு வாங்கலாமா?
நான் வானாண்டா வாடா,
இதுல இருந்து தெரிஞ்சுக்கோ என் மகன் எவ்வளவு பொறுப்பாக பண்றான்.
அவன் பொறுப்பு அங்க போய் பார்த்தா தானே தெரியும்.
ஏன்னா ஆயிரத்தி ஐம்பது ரூபா பணம், நம்ம நாட்டு பணம், அதை வீணா கூடாது பில்லு வாங்க அங்கே நின்னுக்கிறான் பாரு.
வா வானாண்டா வாடா, ஒப்பன் தேடுவான்னு நான் சொல்றேன்.
எவ்வளவு பொறுப்பாகிறான் பாரு என் பையன்.
அவன் அங்கேயே தலையை விட்டுக்கினேன். ஆடி மாசம் காத்தடி வாடி கொஞ்சம்
தலைய தலைய விட்டுக்கிறானா? ஆமா, எனக்கு இன்னொரு சந்தேகம்.
என்ன
இங்கிருந்து கிளம்பும் போது நல்லா டிப் டாப்பா போன, வரும்போது லாரி அடிப்பட்ட நாய் போல வந்து நிக்கிறிய.
துணியெல்லாம் அவுத்து அவங்களே வாங்கிக்கினாங்க.
அங்கே வா.
மழையில நனைஞ்சிச்சான் தோட்டி தரேன்னு சொல்லிக்கிறாங்க.
ஏய் ஏய், உண்மையை சொல்லு, என்ன நடந்தது?
ஆ அடிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ண,
ஏன் ஏன் அடிப்பேன், தப்பு செஞ்சா அடிப்பேன்.
அப்பதான் நான் சொல்லுவேன். நான் செய்யலைங்க, பணம் கட்டுறதுன்னாவோ நான் தான். எவன் எவனோ செஞ்சுக்கிறான், நான் என்ன பண்றது?
என் வாயை கலக்கிறேன்
சிரிக்காதன்னு நிக்கிறேன் நான் உன்னை.
காலம் முழுவதும்.
ஐயா, இருப்பது நான்கு திசைகள், மூன்று திசை எங்க ஒன்னாலும் போலாம்.
நான்கு திசை. ஆமாண்டா, சொல்லி அனுப்பண்டா.
வட திசை
என் மகன் என் சொல்லு மேலே நிப்பாண்டா.
அங்கே தான் நின்னுங்கிறான்ற நான் தான் இந்த சொல்லு மேலேயே
ஆமா, என் வார்த்தை மீற மாட்டாடா. உன்ன தெரியா? என் அப்பா அம்மா பேச்ச கேக்குறியா? என் மகன் என் வார்த்தை கே சத்தமா சிரிக்கிறியா?
சிரிக்கிறேன்.
ஆ ஏய், நீ பேசுவதை பார்த்து எனக்கு பயமா இருக்கு. என் மகன் எங்க? மகனே முரளி, ஏ முரளி எங்கடா?
இவன் தாண்டி ஊர்ல உக்காந்துக்கிறான் பசங்க.
என் மகன் எங்கடா?
அவன் அவன் மழையில பணம் கட்டிட்டு வயிற்று வச்சுல நின்னுங்கிறான்.
ஏய், நான் உயிர் வாழ்வதே என் மகனுக்காக தானா. எங்கடா டேய் என் மகன் எங்கடா டேய்? என் தலா சொல்றா சொல்றா.
ஐயா, வடதிசை போகக்கூடாது என்று உரைத்தீர்கள்.
ஆமா என் மகன் முரளி
ஆனால் உனது மகன் இந்நாட்டு இளவரசர் வடதிசை சென்று விட்டார்.
அடா பாவி, அட உன்னை வாந்தி வந்து தூக்கி போவோம். நல்லவங்களா சாவு வந்து உனக்கு எப்படா வரும்? அடா பாவி, அந்த வடதிசை எப்படி வடதிசை? தாசிகள் வாழக்கூடிய இடமாடா.
எப்படியா வீட்டுல தாங்க கட்டிட்டான் ஆயிரத்தி ஐம்பது ரூபாய். ஐயோ என்ன குமுறு தட்டாலே நவுத்துறாளுங்களே.
டேய் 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 டேய், வழி காட்டுந்த நீதானா?
ஆய் மனோ,
ஐயோ
ஏய் பையன் வேலையில இறங்கிட்டு இருக்கிறான்.
ஆய் மனோ, மனோ, நீ கொல்லையில தென்னை மரம் கொடசன பார்க்க வரும் கொடி நமக்கு இந்த பூஜா. நீ படுத்தா உறக்கமில்லை, நான் பாய் விரிச்சா தூக்கமில்லை.
என்ன சொல்றீங்க? ஐயோ,
அடி பைங்கிளிய உன்னை எண்ணி நான் பச்சை தண்ணி குடிக்கவில்லை.
ஏ முரளி
படுத்தா உறக்கமில்லை, பாய் விரிச்சா தூக்கமில்லை.
படுத்தா உறக்கம் இல்ல, பாயிரத்த தூக்கம் இல்ல.
படுத்தா பைங்கிளிய உன்னை எண்ணி பச்சை தண்ணி குடிக்கவில்லை. பைங்கிளிய உன்னை எண்ணி பச்சை தண்ணி குடிக்கவில்லை.
வாடா வாடா
உன் உதட்டோடு உதட்ட வச்சு
ஐயோ ஐயோ,
வாடா, நம்ம கூட அது மாதிரி பண்ணலாம்.
உனக்கு நான் ஒத்த முத்தம் தருவேனடி,
என்ன சொல்றீங்க?
என் மகனை பாடுறா.
முத்தம் தருணம்
இறங்குடா, இறங்கி நவுத்துங்க.
நான் நித்தம் தவிக்கிறண்டி.
அப்படியா?
உதட்டோட உதட்ட வச்சு
உதட்டோட உதட்ட வச்சு முத்தா முத்தா தருவேனாடி.
உதட்டோட உதட்ட வச்சு உடம்புல தருவேனடி. உன்னோட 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 நான் நித்தம் தவிக்கிறேன். வாரி செல்லவா.
வா முருங்க.
டேய் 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 டேய், போடா இங்க.
ஐயோ வாங்க.
அட பாவி,
சுத்தமா இருக்கலாமாங்க?
பையன்
டேய்
என்ன சுகம் என்ன சுகம் என்ன
டாராசி ஏற்றி உட்கார வச்சுக்கிறான்.
ஏண்டா என் மகனுக்கு ஒண்ணுமே தெரியாதுடா, எப்படா கத்துக்கிறான் அதெல்லாம்?
சுகம் மனோ.
இதெல்லாம் கத்துக்கிட்டா தானா நடக்குதுடா உள்ள.
ஐயோ, டேய் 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 டேய், இனிமே விட்டு விடக்கூடாது. போய் தட்டு, கதவு தட்டு, போய் தட்டா, போய் தட்டு, தட்டா, போய் தட்டு, போய் தட்டு, போய் தட்டு, தட்டு.
யாரா தேவடியா வீட்டுக்காரு? ஆனா தட்ட இரு இரு, பயமாக்குது உள்ள என்ன நடக்குதுன்னு தெரியல. அம்மா
கட்டி பூடி கட்டி பூடி கண்ணால கண்டபடி கட்டி பூடிடா.
ஆ ஒத்த உயர்ப்பா.
தாயே
கட்டி பூடி கட்டி பூடி
ஏய்
கட்டி பூடி
கண்டுபிடி
போனி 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 போனி. என்னங்க
கட்டி புடி.
வச்சுக்கவா இடுப்புல கிளி சுத்துத எனக்கு
ஏய் ஏடா சேர் ஏற போட்டு பாத்து கேட்டுக்கிறீங்க.
இரு, படம் முடிஞ்ச பிறகு தான் விடுவாங்க போல வெளியே.
எங்க படம்? ஏந்தடா ஏந்தடா, இது கத்தட்டு கட்டுக்கதுல.
எம்மா தாயே,
சரக்க வச்சிருக்கேன்.
ஐயோ
வச்சிருக்கேன்.
ஏய்
ஆ நத்தி நத்தி நட்சத்திரம் போதுமா?
தேன் ஒழுகுதாங்க.
ஐம்பது ரூபாய் சரியா போச்சு.
ஏந்தடா தட்டா ஒஞ்சிரா ஏத்தி கதுவ.
எம்மா
யாரு?
நான் தான் டாபர் மாமா வந்தேன்.
எங்க வீட்டு கட்டும்போது சொன்னேன், தென்னை வச்சு வீடு கட்டாத, தென்னை வச்சு வீட்டை கட்டாதுன்னு. வர போறேன்னா இல்ல தென்னை மரம் நாய் வந்து பாரு, இருக்கிற நாய்ங்க.
ஐயோ ஐயோ, யாரா நாய
பணம் கட்ட நாய் தாண்டி நான் எப்படி அவன் முட்டு என் பணத்தை வாங்கி.
ஒஞ்சிரா கதை ஒஞ்சிரா
அம்மா
ஒஞ்சி.
ஆ
ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டின டாபர் மாமா வந்துக்கிறேன்.
நாங்க இங்க லிங்க பூஜை செஞ்சுக்கிறோம், யாரும் வராதீங்க.
ஆ ஆ ஆ
இங்க லிங்க பூஜை செஞ்சுக்கிறப்பதான் கல்புரி ஏற்றி வச்சுக்கிறோம்.
என்ன பூஜா? சிவாய நமக சிவாய நமக.
என்னாச்சு என்னாச்சு?
பையன் உள்ள லிங்க பூஜை செஞ்சுக்கிறானா?
லிங்க பூச்சியா?
இரு, நம்ம போய் மூலஸ்தானத்தை பார்த்துட்டு பஞ்சாமிர்தம் வாங்கி
ஆ எப்படி அப்படின்னா லிங்க பூஜா?
நடக்காது. எப்படியா விட்டு நடக்காதா? நடக்காது.
அட பாவியா, நீ வந்துக்கிற
எப்படியா மேடம்? எப்படியா மேடம்?
ஏன் வந்த? எதுக்கு வந்த?
பில்லு கொடு மேடம்.
அம்மா உத வாங்கி போனி, எதுக்கு வந்த? கட்டில சூடு சோரணை எதனா இருக்குதா?
மேடம் மேடம்
ஏன் வந்த? அப்பா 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 அப்பா,
ஐம்பது ரூபாய் கைச்சுக்கு என்ன பண்றது? கை
டேய், எதுக்கு வந்து? ஏன் வந்த?
நான் மட்டும் வரல, யாரு வந்துக்கிறது?
யார் வந்துக்கிட்ட? டேய், நீ ஏன் வந்து ஒண்ணு முடியல. அவன் வந்து நான் ஆட்டிட்டு போறானுங்களா?
ஏய் அம்மா, குழந்தைக்கு சர்வீஸ் அதிகம் போல.
ஆட்டிட்டு போறானான்னு கேட்டேன்.
யாரு வந்துக்கிறது தெரியுமா?
யார் வந்திருந்தா என்ன?
நீ நீ வச்சுக்கிறிய வச்சுக்கிறிய இந்நாட்டு இளவரசர், அவங்க அப்பா இந்நாட்டு மன்னர் வந்திருக்கிறார்.
ஏய், ஆ இளவரசர் என்னது வருங்கால மாமனார் வந்திருக்கிறாரா? எங்க இருக்கிறாரா?
அவர் பேர் அதகரார்.
ஐயோ மாமாவா?
வாங்க மாமா வாங்க. எப்ப வந்தீங்க சொல்லுங்க மாமா. வாங்க மாமா வாங்க.
ஐயோ மாமாவா?
வாங்க மாமா வாங்க. எப்ப வந்தீங்க சொல்லுங்க மாமா. வாங்க மாமா வாங்க. வாங்க. எங்க வைக்கலாமா?
கரண்ட் பில்ல கட்டு
எங்க வைக்கலாமா? எப்ப வந்தீங்க சொல்லுங்க மாமா. வாங்க மாமா வாங்க.
கொஞ்சம் வாங்க மாமா.
வாங்க மாமா, உட்காருங்க. பரவாயில்ல, வீடு தேடி வந்திருக்கீங்க. பால் சாப்பிடுறீங்களா? பால் சாப்பிடுறீங்களா? ஆப்பிள் சாப்பிடுறீங்களா? கோல்டு சாப்பிடுறீங்களா? கொக்கோலா, மிரிண்டா, நெக்ஸ்ட் ஜிவராப்பு, ஐஸ்கிரீம், பால் கோப்பா. அவர் கூட ஆப்பிள் கட்டி குடிக்கிறீங்களா? குடிக்கிறீங்களா? குடிக்கிறீங்களா?
ஐயோ, அதை நம்பி தாண்டா ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டணும்.
இது மொத்தம் அம்மா பிரிச்சு வைக்குதா?
பிரிட்ஜில் இல்லை, பாரா பிரிட்ஜ் அடியில் இருக்குது. மேடம்,
அங்கதான் வந்துக்கிற. எதுவுமே சாப்பிட மாட்டாரு. இந்த ஆளு பிடிக்காது. எதுவுமே சாப்பிடவே
இங்க வாங்க,
ஐய் தேவடியா, உங்கள்கிட்ட பேசுறதுக்கு வரல நாங்க.
ஏய் வாங்க, இங்க வாங்க.
ஆ
என்ன என்ன
நான் உனக்கு மாமா, அவனுக்கு மாமா, இந்த ஊருக்கு மாமனா. என்ன அப்படி அப்படி மாமனா?
நீ கிடையாதுங்க, நான் தாங்க டாப்பர் மாமா.
ஆ ஏய், உங்களோட பேச்சு இருக்கு, என் மகனை பார்க்கணும்.
ஆமா, நாங்க தேவடியா நல்லா பேச மாட்டோம்.
யாரு?
தேவடியா மேடம், தேவடியா மேடம், உனக்கு எனக்கும் டாச்சி.
டேய், இந்த அம்மா பரவாயில்ல, நான் அந்த ராஜா போய் பார்க்க முடியும்.
ஐயோ,
இங்கேயே படம் ஓடலாம், அங்கே போய் என்ன ஓட போகுது?
படத்தை பார்த்துருங்க.
நீ போய் பாரு.
டேய், அம்மா பர்மிஷன் இல்லாம உள்ள போக முடியாது.
அப்படி மேடம் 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 பணத்தை வர நான் கொடுத்துக்கிறேன்.
ஒர்க்கு ஒர்க்கு நடந்துக்குது, ஒர்க்கு. ஆ ஆ
உனக்கு எனக்கு பரவாயில்ல பரவாயில்ல. அவர் அவன் அவன் பிள்ளைகிட்ட ஒரே ஒரு வார்த்தை பேசு.
டேய், வாயா. அவன் போலி விட உங்க அப்பா நல்லா இருக்கிறாங்க.
ஐயோ
ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ, இன்ஜின் சீஸ் ஆயிடுச்சுமா அது.
டேய், என்ன சொல்ற? டேய்
ஐயோ, ஆயில் கூட கிடையாது. என்ன பண்றது?
ஏய், வா அப்படிக்கா. பூட்டு பாத்தியா மப்பனுக்கு? பூட்டு பில்டு வாட்சி பாத்தியா? கலர் கலரா ஜிகினா வாட்சி.
ஏய் ஏய், அங்க போய் ஐக்கிய மாட்டா?
இது இது உன் பையன் போட்டுக்கிறான போட்டு
அது எவ்வளோ அழகா இருக்குது பாத்தியா? அந்த பூட்டு கொடுத்து பாரு, பூட்டு அது கையும் அதுவும் என்ன கோலம் கோலம் கோலமா வருது.
என்ன அங்க போய் ஐக்கிய மாட்டியா? எதுக்கு வந்தா?
பணம் கொடுத்துக்கிறேன்னே, நான் என்ன பண்றது?
உன்னை நம்பவே முடியாடா.
தேவடியெல்லாம் நம்புறதா உங்களை நம்புறதா?
ஏய்,
தெய்வத்தை. ஐயோ,
ஐயோ,
தொடாதே.
நூத்தி ஐம்பது ரூபாய் கைசுக்கு என்ன
மாணவரா தெரியுங்க.
நூத்தி ஐம்பது ரூபாவா?
பண்றது?
டேய், யாரா இருந்தாலும் என்கிட்ட எதுவும் பேசாத கூடாது, அங்க உள்ள போக முடியாது, நல்லா இருக்காது நாயம்.
மேடம்.
இங்கேயே ஒரே குதிராட்டமாக்குது. ஆனத்தை ஆகி தூட்டு போடு இருக்கிற வெறிக்கு. ஆமா, ஏய்
இவ போரோட துன்ற மாடு படுக்குது
டேய், போற சொல்ற மாட்டேன்டா. இது கட்டி போட்டு ஒன்னொன்னு புடிங்கி போட பத்துமா?
மேடம்.
அப்படியே பாக்குற விதமா சொல்லு.
அவர் அண்ணன் ஒரே ஒரு வார்த்தை பேசணும்.
என்ன பேச போற? என்கிட்ட சொல்ற?
ஐயே
சொல்லு. என்ன சொல்ல போற?
எப்படியா எதை கண்டு ஆடுறா தெரியலம்மா. வாயில எப்பால
ஏடி ஏடி போ போல. வித்த காட்டுறேன், வித்த காடை வித்த.
சொன்னா பாடியா அடிக்கிற வெட்டி நின்னுங்கிற அடி பின்னாடிய கேளு.
ஏய், என் மகனை பார்க்கணும்.
ஏவா இது மாதிரிலாம் ஆமா.
ஏன் சொல்லாத அம்மான்னு கூப்பிடு.
என்ன என்ன இது? என்ன இது? என்ன இது?
ஏன் சொல்லாத பாரு யாரா காலி யாரா.
ஏ எப்படி சொல்றதா?
ஐயோ கடவுளே, ஐயோ ஐயோ
என்ன இது? ஐயா,
ஒரு கூப்பிடுறாங்க.
ஏன் ஏன் சொல்ற? ஒரு டீசெண்டா சொல்ற பேசுறா தெரியுமா தெரியாதா? தெரியும்.
ஏய் என் மகன், ஏய் சும்மா
ஏ ஏ ஏ எட்டு மேடம்
மேடம் கூடு, மேடம் மேடம்
மே இவ்வளோ இவ்வளோ எல்லாம் மேடம் கூப்பிட்டு
மே என்ன இது?
நீ நல்லா இருக்கிற அப்பா அதே நாயம்.
என்ன இது? என்ன இவள
மேடம் மேடம்
என்ன இது?
மேடம் ஐயோ கூப்பிடுறாங்க.
யாரு மேடம்?
சொல்லுடா சொல்லுடா.
என் மகனுக்காக நான் மேடம் தான் சொல்லுவேன்.
என்ன சாவட்டு தான் பாக்க வேடிக்கை பார்க்க போறேன்.
மேடம்
என்னால என் காளியா கூப்பிடண்டா.
மேடம் மேடம் மேடம், என் மகனை பார்க்கணும் மேடம்.
அம்மா
அம்மாவா?
ஏம்மா என் பையனை பிச்சை கேட்கறான் பாரு.
ஏம்மா
வர மாதிரி பத்து
இது
அம்மா நான் பெத்த மகனை பார்க்கணுமா?
அம்மா, என் மகனை பார்க்கணுமா? என் மகனை பார்க்கணுமா?
என் மகன் லோகிதாசனை பார்க்கணும். அது அடிச்சதுடாவா?
என் மகனை பார்க்கணுமா?
என்ன பேச போறீங்க சொல்லு.
எதுவும் இல்லை, ரெண்டு வார்த்தை.
ஒரு ரெண்டு வார்த்தை பெத்த பையனை பேசிட்டு போறோம். தேவையா விட்டு
பேசிட்டு பட்டுன்னு பண்ணுவான்.
ஆ சரி.
அங்கே கூட்டாட்சிலாம் கூடாது.
ஆயா
வந்தமா போனமா இருக்கணும். என்ன என்னடா
அம்மா கன்னி கோயில் வேங்க மாரி வாயை தாக்குறாடி அம்மா.
மோசமான மாட்டிக்கிறான்.
போ பேசிட்டு வரப்போ
வந்தமா என்ன எதுன்னு பட்டு ரெண்டு ஒன்று பேசிட்டு திப்பி திப்பின்னு உயரத்துக்கு அதுவும் ஒரே கொச்சலாகுது. நல்லா இருக்காது நாய் உனக்கு. என்ன திப்பி திப்பின்னு ஓடி பண்ணும் சரியா?
பக்கத்து தட்டச்சேரி நீ ஓடிடுவ.
ஆ சரி, என்ன சரியா போச்சு.
அவன் எங்க மூச்சு நடக்க போறான்?
பட்டுன்னு போய் பேசிட்டு டக்குன்னு வாங்க போங்க போ.
ஏன் முரளி
ஆ மனோ,
என்ன
ஏ பையா என்ன அரைச்ச
மனோ, நீ எங்க இருக்கிற மனோ?
மனோவா?
உன்னை விட்டு என்னால் இருக்க முடியாது
ஐயோ அப்பா
மனோ.
அம்மா என் அடுப்ப உடச்சிட்டாரு அம்மா.
ஐயோ,
எப்படியா எப்படி தாங்க நானும்?
என் மகன் இந்த மாதிரி ஆயிட்டானே, என் மகன் இந்த மாதிரி ஆயிட்டானே.
உள்ள செருப்பாடி உள்ள பத்துக்கலாம் பாடு.
மனோ
புள்ள ஆம்பளை யாரு பொம்பளை யாரு தெரியாத பீராயிரம்
ஏய் என் மகனை பாருடே, டேய் என் மகனை பாரு எப்படி ஆயிட்டானடா.
என்ன பாடுற அந்த பாத்துறான் நல்லா இருக்குதாடா நாயம்.
மனு யார் இருப்பது?
ஐயோ என்னங்க, யாரு வந்து தெரியுமா?
யாரு?
உன்னை பெற்றெடுத்த தந்தை வந்திருக்கிறாரு.
ஐயோ, எங்க போவா?
ஆமா சரி.
அவரு எங்க வந்தாரு?
ஆ ஷிஃப்ட் மாத்தலான்னு வந்துக்கிறேன்.
அப்பா நீ நீ எப்ப வந்தீங்கப்பா?
அட பாவி, டேய் வரும்போதே சொன்னேடா, இருப்பது நான்கு திசை, மூன்று திசை எங்க வேணாலும் செல்லலாம், அந்த நான்காவது திசை செல்லக்கூடாது கூறினேனே.
நீங்க எப்ப வந்தீங்க?
அடா பாவி, நீ வந்துக்கிற எப்படி இடம் இது?
எப்ப கோவில் அப்பா?
தாசிகள் வாழக்கூடிய இடமாடா. அவன் யாரு?
ஐயோ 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 ஐயோ
அவன் தாசி, தாசி.
ஐயோ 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 ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ மதுரை உங்க பேர தாசி வேச்சு விசாரிச்சு எவ்வளோ வாப்புற சொல்றாரு.
ஐயோ ஐயோ
தேவடியால பார்த்து யாருன்னா தேவடியான்னு கேட்பாங்களா?
நான் நீதியா தர்மமா ஏறியா? ஐயோ ஏன் ஏங்க கொதிக்குதே, அடி வயிறு எரியுது, எனக்கு எரியுது.
ஐயோ அப்பா, ஐயோ ஐயோ, யாரு வந்துருக்கப்பா?
டேய் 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 வேணாம்டா.
அப்பா, யாரை பார்த்து தாசி வேசி
என்னையா இந்த வார்த்தை சொல்லாதீங்க.
ஆமாடா, அவன் தாசி தானா?
என்று போது நிறுத்துங்க அப்பா.
ஆ?
குடும்பத்தின் குத்து விளக்கப்பா என் மனைவி.
அவ சொல்ற விக்கடே கவுடிக்கா.
குடும்பத்து குத்து விளக்கமாடா, குத்து விளக்கமாடா.
என்னதா
குடும்பத்தின் குத்து விளக்கு என் மனைவி.
இந்த மழையில எத்தனை பேர் இட்டு போய் சுத்திங்க இருந்தாங்க. மனமாற நின்னு பார்த்துட்டு அப்படியே மூடி விட்டு வந்தேன் நான்.
ஏய்,
வேடிக்கை தான் பாத்தியா நீ?
நம்ம போனா நம்மள எவன் புடிச்சு போறான்னு வந்துட்டோம்.
கண்ணகி மறு பிறவி அப்பா என்
டேய் டேய் டேய்
அபா அபா
மனைவி.
கண்ணகி
அபா உன் பொண்டாட்டிய கண்ணகி மறுபிறவி.
ஆமா,
கண்ணையாவது அந்த மதுரையை எச்சா ஆளு ஏமாந்தீங்க.
எரிச்சா
செவிடி அந்த ஊரை எரிச்சிட்டு
என் வார்த்தை கேட்டா கேட்க மாட்டாயா?
போது நிறுத்துங்கள் அப்பா.
டேய்,
நான் இங்கு வந்து விட்டேன், அம்மா இறந்து விட்டார்கள் என்று நாட்டை விட்டு வந்து விட்டேன் என்று நீங்கள் ஒரு பெருத்த தவறு செய்து விட்டீர்.
நான் தவறு செய்தனா?
நீங்கள் ஏதோ ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் செய்து கொண்டீர்களா?
எந்த பொம்பளை
என்ன ஆண்டியா?
யாருப்பா இந்த ஆண்டி அழகா இருக்கிறாங்களே?
செருப்பாடி நானும் ஆட்டியா கம்பெனில ஒருத்தவங்க கூட நான் ஆம்பளையா மதிக்கல போல. ஆமாப்பா, நான் ரஞ்சிதா மேடம், அப்பா நித்யானந்தா சாமியாரு, திருவண்ணாமலைக்கு வா ஆசைய காத்துல.
ஏய், தாசிகள் எப்பொழுதுமே கையில பணம் இருக்கிறத நம்ம சுத்தி சுத்தி வருவா. கையில பணம் திரும்பி கூட பார்க்க மாட்டான். உன்னை போல எத்தனை பேர் பார்ப்பா.
ஐயோ
நான் சொன்னது கேடுறான்.
அப்பா, இவளை விட்டு நான் ஒருபோது வரவே மாட்டேன்.
நீ வர தக மாட்டாங்க. வர முடியாதா?
முடியாது, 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 முடியாது.
எவன் கேட்க மாட்டா, கேட்க மாட்டா, கேட்க மாட்டா.
எனக்கு நியாயமா நான் இருக்கிறேன். என் எதிர்க்க உன் அழிவு கை நீட்டி அடிக்கலாமா?
அப்பா, என் மனைவி மீது
கேளு.
யாரு?
உம்மால உம்மா பெத்த
சரிடா சரி. டேய், நீ மட்டுமாடா சிரிக்கிற? இப்படி இவ்வளவு பிள்ளைய பெற்றதற்கு இந்த நாடே என்னை பார்த்து கேவலமா சிரிக்குதுடா.
செத்துடுவேன் நானா.
ஒரே மகன் ஒப்பற்ற மகன் என்று செல்லமா வளர்த்தேனே, எனக்கு பிறகு இந்த நாட்டை ஆழ்வான் என்று மன மனதில் மனக்கோட்டை கட்டினேனாடா.
ஐயா ஏங்க சிரிக்கிறீங்க?
நான் சிரிக்கிறேனா?
பணம் கட்டல மென்டல் ஆயிட்டுக்கிறேன் நான்.
டேய், நான் சிரிக்கிறேனா?
வாங்க
நான் மங்கரா, நீ பொங்கறியா?
பொங்கல் இப்ப இல்லைங்க, தை மாசம்.
டேய் என் மகனுக்கு இந்த நாட்டை முடிசூட்டி அவனுக்கு அழகான பெண்ணை பார்த்து திருமணம் செய்து அவன் வாழ்கின்ற வாழ்க்கையை பார்த்து ரசிக்க வேண்டும்.
கவலைப்படாதீங்க ஐயா. ஏங்க மீண்டும் மீண்டும் சிரிக்கிறீங்க? கவலைப்படாதீங்க.
என் மகனை கத்தி நம்ம குத்திர கூடாதுங்க.
வாங்க ஆளு கட்டிக்கு சாப்பிடலாம். என்ன பண்றது இந்த மழையில?
என்ன
அவங்க மட்டும் குடிக்கிறாங்க, நம்மள நானு கூட கேட்கறது கிடையாது. எம்ப ஊரே குடிக்குது.
ஒரு ரெண்டு மூணு பார்த்தோம் அவ்வளவுதான். என் மகனை மனத்திருத்த வேண்டும்டா, அவனை நல்லவனாக மனத்திருத்த வேண்டும். ஏதாவது மார்க்கம் இருந்தா சொல்லாண்டா.
இந்த பாவியால தாங்க உன் பையன் கெட்டு போனான்.
படுபாவி, உன்னால் தான் அவன் கெட்டுட்டான்.
வடதிசை போக கம்மனுக்காரா பாவி ஆனா கத்தி கிடப்பான். உன் பையன் வந்தானே என் பணம் வராது பழுக்குது.
உங்களுக்கு பணம் தான் முக்கியம், என் பையன் முக்கியம் கிடையாது.
கவலைப்படாதீங்க. தவமாய் தவம் இருந்தா எப்படியா உடனே கெதின்னு இருக்கிறான்.
ஒரே மகனை பெற்றிருந்தது
உன் மகன் பணம் திருந்த வேண்டும் என்றான்.
என்ன பண்றான்?
இவளை விட ஒரு அழகான பெண்ணை பார்த்து உன் மகனுக்கு திருமணம் நடத்தி வைத்தா இத்த விட்டுடுவான், அத்தை புடிச்சுப்பான்.
என்னை பார்த்து டே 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 இந்த யோசனைக்கு வராம போய் விட்டுட்டாடா. டேய், இன்னைக்கு தானா உருப்படியா ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறேன்.
நான் டெய்லியுமே சொல்றேன், தார்பாய் எடுத்து வண்டியில வைங்கடா, எவனா தாலி அறுத்துட்டு போடுவான்.
எவன் தூக்கி போனாங்க? ஓடி வா, ஓடி வா, உடனே பெண்ணை பார்க்க வேண்டும்.
ஓடு.
புறப்படு, ஓடி வா, ஓடி.